தன்னை அங்குலம் அங்குலமாக தோற்கடித்துக் கொண்டே இருக்கும் ராமனை பார்த்து, தோல்வியின் படிக்கட்டுகளில் இறங்கிக் கொண்டே இருக்கும் ராவணன், வெற்றியின் முகப்பில் ஏறி போய்கொண்டே இருக்கும் ராவனை பார்த்து இவன் யார் என்று நினைக்கிறான். சிவனா? இல்லை. நான்முகனா? இல்லை. திருமாலா? இல்லை. யார் இவன்? நான் தவமிருந்து தவமிருந்து பெற்ற வரங்களை எல்லாம் இவன் அழித்துக் கொண்டே இருக்கிறான் இல்லையா? ராவணன் பெற்றது அனைத்தும் வரங்கள், பெரும் தவமிருந்து பெற்ற வரங்கள். மெய் வரம் எல்லாம் அடுகிறான். இவன் சிவன் இல்லை, இவன் பிரம்மன் இல்லை, இவன் விஷ்ணு இல்லை, நான் பெற்ற எல்லா வரங்களையும் இவன் அழித்துக் கொண்டே இருக்கிறான். அப்படியானால் இவன் பெரிய தவசியா? அப்படியும் தெரியவில்லையே. அப்படி மிக நீண்ட காலம் எங்கேனும் இவன் தவம் இருந்தான் என்ற செய்தி என் காதுகளுக்கு எட்டவில்லையே. இருந்திருந்தால் தெரிந்திருக்குமே. அதுவும் என்னை கொல்வதற்காக ஒருவன் தவம் இருந்திருந்தால் எனக்கு எப்படி தெரியாமல் போகும்? இவனோதான், இவனேதான் அவ்வேத முதல் காரணன் என்று கம்பன் பாடினான். அவ்வேத முதல் காரணன் என்று சொல்வதானால் மறைகளாக, மறைகளும் தோன்றுவதற்கு மூலமாக, மறைகளும் உணர்ந்து கொள்ள முடியாத சூக்குமமாக, சூக்குமத்தின் சாலவுமே நுண்ணியதாக வாழுகிற ஞானத்தின் பிழம்பாக நான் சொன்னேன் பாருங்கள். உபனிஷத்திலிருந்து முழுமையிலிருந்து முழுமையை எடுத்த பின்னும் மிஞ்சுகிற முழுமையான பரம்பொருள். அந்த பரம்பொருள் தான் வேத முதல்வனாக நிற்கிறான் என்று ராவணன் பாடுகிறான்.